Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் அருளிய திருப்பல்லாண்டின் ஐந்தாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். நாலாவது பாசுரத்துல ஜீவாத்மா தன்னைத்தானே அனுபவிச்சா போதும், அதுக்கு மைண்டை பியூரிஃபை பண்ணிக்கிறதுக்கு பகவானை தியானம் பண்ணுவோம்னு நினைக்கக்கூடிய கைவல்யார்த்திகள் அவர்களையும் திருத்தி, நீங்க அப்படி ஆத்மானுபவத்தை நாடாதீர்கள், பகவானுக்கு தொண்டு செய்ய விரும்புங்கள், பல்லாண்டு பாடவாருங்கள் என்று அழைத்தார். அது நாலாவது பாசுரம், ஏடு நிலத்தில் பாசுரம். இப்போ ஐந்தாவது பாசுரம் அண்டக்குலத்துக்கு பாசுரம். இதுல பெரிய செல்வத்தை பெற வேண்டும்னு விரும்பி பெருமாளை வழிபடுவோர் உண்டு. இப்ப தினந்தோறும் கோவிலுக்கு செல்வார்கள், பெருமாளுக்கு அர்ச்சனையெல்லாம் பண்ணுவாங்க. என்ன விரும்புறீங்கன்னு கேட்டா அவர்கள் ஆத்மானுபவத்தையும் நாட போறது இல்ல, வைகுண்டம் போகணும் கைங்கரியம் பண்ணணுங்கிற பக்குவமும் அல்ல. அப்ப அவர்களுக்கு தேவை எனக்கு பணங்காசு வேணும், திருமலைக்கு போறேன், திருவேங்கடமுடையான சேவிக்கிற, நிறைய பணம் கொடுக்கிறார், அதனால செல்வத்தை பெற வேண்டும், பதவி உயர்வு பெற வேண்டும், நிறைய ஆளுமை, எனக்கு பங்களா காரு சொத்து எல்லாம் நிறைய வேண்டும், இந்த மாதிரி செல்வத்தை விரும்பி பெருமாளை வழிபடுகிறார்கள் அல்லவா? அந்த அடியார்களை அழைத்து நீங்களும் பெருமாளுக்கு பல்லாண்டு பாட பழகிக் கொள்ளுங்கள் என்று அவர்களையும் இப்படி திருப்பி திருத்தி அழைக்கிறார் பெரியாழ்வார். அதுதான் ஐந்தாவது பாசுரம். உங்கள் தொலைக்காட்சி திரையில் பாசுரம் வரும், மனத்திரையில் காட்சி. பெரியாழ்வார் யானை மேல அம்பாரியில எழுந்தருளியிருக்கார். மேலே கருட வாகனத்தில் பெருமாளும் தாயாரும் காட்சி தருகிறார்கள். அவர் பல்லாண்டு பாடிட்டார். பகவல்லாபார்த்திகளை அழைத்து விட்டார், கைவல்யார்த்திகளையும் அழைத்து விட்டார். இப்ப ஐஸ்வர்யார்த்தின்னு உலகியல் ஐஸ்வர்யம், செல்வம், ஆளுமை இதை விரும்புவோரையும் அழைத்து பல்லாண்டு பாடவாருங்கள்னு கூப்பிடுகிறார். ஐந்தாவது பாசுரம். வாங்கோ எல்லோரும் சேவிப்போமா? அண்ட குலத்துக்கு அதிபதி ஆகி அசுரர் இராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்து அடிதொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினே. அண்ட குலத்துக்கு அதிபதி ஆகி அசுரர் இராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்து அடிதொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினே. இப்போ ஐஸ்வர்யம் செல்வத்தை விரும்புவோரை பெரியாழ்வார் கூப்பிடுகிறார், அழைக்கிறார், விழிக்கிறார். என்ன சொல்றார்னா, அண்ட குலத்துக்கு அதிபதியாகி, நாராயணன் திருமால் எப்படிப்பட்டவர்னா அண்ட குலத்துக்கு அதிபதி. அண்டம் அப்படின்னா பொதுவா சான்ஸ்கிரிட்ல அண்டம்னா முட்டைன்னு அர்த்தம். இங்கே அண்டம் என்ற சொல் மொத்த பிரபஞ்சத்தையும் குறிக்கிறது. ஏன்னா இந்த ஈரேழு பதினான்கு உலகங்கள் அடங்கிய இந்த பிரபஞ்சம் என்பது ஒரு முட்டை வடிவில் இருப்பதாலே அது அண்டம் என்று அழைக்கப்படுகிறது.
அண்டக்குலம் அப்படின்னா இது போல பல பல அண்டங்கள் இருக்கின்றன. இந்த பதினான்கு லோகங்கள்னு இல்ல, இது போல இன்னும் எத்தனையோ லோகங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்னுக்கும் ஒரு பிரம்மா இருக்கிறார். இந்த எல்லா லோகங்கள் அதற்கு உள்ள பிரம்மா, இந்திரன், இவா எல்லாரையும் படைத்தவன் நாராயணன். அதனால அண்ட குலத்துக்கு, குலம்னா இந்த இடத்துல கூட்டம்னு அர்த்தம். அண்ட குலத்துக்கு அப்படின்னா கூட்டம் கூட்டமாக பல பலவாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டங்களுக்கெல்லாம் அதிபதியாகி, அதிபதியாக, தலைவனாக, ஆளுமை செலுத்தும் இறைவனாக பகவான் இருக்கிறான். அதனாலதான் திருமலையப்பனை சொல்றா இல்லையா, அகிலாண்டங்கோடி பிரம்மாண்ட நாயகன்கிறா. அது என்ன அகில அண்ட கோடி, அதாவது கோடிக்கணக்கான அண்டங்கள் இருக்கான். அகில அண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன். அப்படி எத்தனை பிரம்மாண்டங்கள் இருந்தாலும் அந்த கோடி பிரம்மாண்டங்களுக்கும் ஒரே நாயகன் யாருன்னா நம்ம திருமலை ஸ்ரீனிவாசன் தான். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன்கிறோம். அதனால அண்ட குலத்துக்கு இதுபோல் இருக்கக்கூடிய அண்டம், முட்டை வடிவில் இருக்கக்கூடிய அத்தனை லோகங்களுக்கும் அதிபதியாகி தலைவனாக இருக்கிறான் பகவான். மேலும் அவன் என்ன பண்றான், அசுரர் இராக்கதரை, அசுரர்கள் என்றால் கஷ்யப முனிவருக்கும் திதி தேவிக்கும் பிறந்த பிள்ளைகள். அதான் ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன், இவா வழியில வந்தவாள்லாம் அசுரர்கள்னு பேரு. இராக்கதரை, இராக்கதர்னா ராட்சசர்கள், ஹேதி பிரஹேதி என்பவர் வம்சத்திலே வந்தவர்கள். இதுதான் ராவணன், கும்பகர்ணன், இந்திரஜித்து, இவர்கள்லாம் ராட்சசர்கள். அதாவது ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ்லயே ரெண்டு குரூப் இருக்கு. கஷ்யபர் திதிக்கு பிறந்த ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன் இவா வழியில வந்தவா, மகாபலி, இவாள்லாம் அசுரர்கள். இந்த பக்கம் பார்த்தா ராட்சசர்கள்னு ஹேத்தி பிரஹேத்தி அவர் வம்சத்திலே வந்த மால்யவான், மாலி, சுமாலி, மேற்கொண்டு ராவணன், கும்பகர்ணன், அடுத்து இந்திரஜித்து, இவர்கள்லாம் ராட்சசர்கள். பெருமாள் என்ன பண்ணாராம், அசுரர் இராக்கதரை, அசுரர்கள் ராட்சசர்கள் எல்லாரையும் இண்டை குலத்தை, இண்டைனா நெருக்கமாகன்னு அர்த்தம். இந்த அசுரர்கள் அரக்கர்கள்லாம் அப்படியே நெருக்கமாக, சில இடத்துல சொல்றோம் இல்லையா பாப்புலேஷன் ஓவர் கிரௌடிங் ஆயிடுத்துன்னு, அது போல ஓவர் கிரௌடிங் நெருக்கமாக நிறைய வளர்ந்திருக்காளாம். அந்த இண்டை குலத்தை நெருக்கமாக வளர்ந்து இருக்கக்கூடிய அவர்களின் கோஷ்டியை, குலம்னா அந்த மொத்த கூட்டம்னு அர்த்தம். சில பாடங்கள்ல பார்த்தா இண்ட குலத்தைன்னு இருக்கும். பொதுவாக பல புத்தகங்கள்ல இண்டை குலம்னு தான் இருக்கு. சில புத்தகங்களில் இண்டக்குலம்னு இருக்கும். இண்டக்குலம்ங்கிறதுக்கும் அர்த்தம் உண்டுன்னு ஆச்சாரியர்கள் காட்டுகிறார்கள். அதாவது இண்டர் அப்படின்னா ரொம்ப கொடியவர்னு அர்த்தம். இண்ட குலத்தை அப்படின்னா ரொம்ப கொடியவர்களான அவர்களுடைய கூட்டத்தை எடுத்து களைந்த, களைதல்னா அழித்தல்னு அர்த்தம். இந்த எடுத்து களைந்தனா மொத்தமா நிர்மூலமாக்கிட்டார், அழித்து ஒழித்து விட்டார், திரும்ப எழாதபடி நிர்மூலமாக ஆக்குவது, அதுக்குத்தான் எடுத்து களைதல்னு பேரு. அப்போ அசுரர் இராக்கதரை இண்டை குலத்தை, அசுரர்கள் ராட்சசர்கள்லாம் டென்ஸ்லி பாப்புலேட்டடா, இண்டை நெருக்கமா டென்ஸ்லி பாப்புலேட்டடா இருக்கா, அந்த இண்டை குலத்தை எடுத்து களைந்த மொத்தமா நிர்மூலமாக ஆக்கினானே அந்த இருடிகேசன் தனக்கு. இருடிகேசன் அதாவது சம்ஸ்கிருதத்துல பெருமாளுக்கு ஹிருஷிகேசகான்னு திருநாமம். அந்த ஹிருஷிகேசன்கிற சம்ஸ்கிருத சொல் தான் தமிழ்ல இருடிகேசன் என்று ஆகியிருக்கிறது. ஹிருஷிகம் அப்படின்னா நம்முடைய புலன்கள்னு அர்த்தம்.
ஹிருஷீக ஈசன், அந்த புலன்களுக்கெல்லாம் யார் ஆளுமை செலுத்துறானோ, அந்த புலன்களை எல்லாம் யார் கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்துறானோ அவனுக்கு ஹிருஷிகேசன்னு பேரு. அப்போ ஹிருஷிகம்னா நம் புலன், ஈசன்னா கட்டுப்படுத்துபவன், ஹிருஷிகேசன் அப்படின்னா அடியார்களின் புலன்களை கட்டுப்படுத்துபவன். ஏன்னா அவங்கிட்ட நம் புலன்களை ஈடுபடுத்தினோம்னா அப்படியே தன்பால் ஈர்த்து கொள்கிறான் அல்லவா, அதை தான் இருடிகேசன்னு தமிழ்ல பாடுறார். அடியார்களின் புலன்களை தன்பால் ஈர்த்து கட்டுப்படுத்த வல்லவன் அந்த இருடிகேசன் தனக்கு தொண்ட குலத்தில் உள்ளீர், தொண்டர் குலத்திலே, அதாவது அவனுக்கு பக்தர்களாக இருப்பவர்களே. இந்த தொண்டர்கள் எப்படின்னா எப்போதும் தொண்டு செய்யணும்னு எண்ணம் இல்லை, ஏதாவது தொண்டு செஞ்சு பணங்காசு செல்வம் இதெல்லாம் வாங்கிட்டு போலான்னு நினைக்கிறாளாம். இந்த பணத்தை விரும்பும் தொண்டர்கள்லையும் ரெண்டு வகை இருக்காளாம். இந்த தொண்ட குலத்தில் உள்ளீர்னு பன்மேல கூப்பிடுறாரு இல்லையா, புளூரல்ல. ஏன்னா இதுல ரெண்டு கோஷ்டி இருக்கான். ஒரு கோஷ்டி எப்படின்னா புதுசா இனிமேதான் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறார், அவர் ஏழையா இருக்கார், புதுசா பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறார். ரெண்டாவது கோஷ்டி எப்படின்னா அவர் முன்னாடி பணக்காரரா இருந்தாராம், ஏதோ சில எதிரிகளாலோ அல்லது ஒரு வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தாலோ செல்வத்தெல்லாம் இழந்துட்டார். இப்ப விட்டதை பிடிக்க போறேன், இழந்த செல்வத்தை பிடிக்க போறேன்னு நினைக்கிறார். அப்போ அபூர்வ ஐஸ்வர்யார்த்தி, பிரஷ்ட ஐஸ்வர்யார்த்தின்னு இதை ஆச்சாரியர்கள் பிரிப்பார்கள். அபூர்வ ஐஸ்வர்யார்த்தினா புதுசா இனிமேதான் from scratch, from rags to riches, இப்பதான் போகணும்னு நினைக்கிறார். ரெண்டாவது ரகம் எப்படின்னா அவர் ரிச்சஸ் டு ரேக்ஸ், பணக்காரரா இருந்து ஏழை ஆயிட்டார். அதாவது ரஜினிகாந்த் படம் மாதிரி முதல் ஹாஃப்ல பணக்காரரா இருப்பார், இன்டர்வல்ல ஏழை ஆயிடுவார், திரும்ப கிளைமாக்ஸ்ல பணக்காரர் ஆகணும். அந்த மாதிரி இருக்கிறவர் வந்து ரெண்டாவது கேட்டகரி. இவர் பணத்தெல்லாம் வச்சிருந்து அதை இழந்துட்டார், இழந்த பணத்தை மீண்டும் பெற வேண்டும்னு நினைக்கிறார். இதுல ரெண்டாவது ரகம் உள்ளவர்கள் பெருமாள்கிட்ட என்ன பிரார்த்திப்பாளாம், அசுரர் இராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசா போற்றிம்பாளாம். இந்த பாசுரத்தை அப்படி பிரிச்சு புரிஞ்சுக்கணும். அசுரர் இராக்கதரை, அசுர ராட்சசர்களை எல்லாம் இண்டை குலத்தை, அந்த டென்ஸ்லி பாப்புலேட்டட் கூட்டத்தை எடுத்து களைந்த இருடிகேசா போற்றி, அழித்தொழித்த ரிஷிகேசா உனக்கு பல்லாண்டும்பாளாம். ஏன் அவ அதை சொல்றான்னா, அசுரர் ராட்சசர்களை போலத்தான் எங்க எதிரிகள் எங்க பணத்தெல்லாம் கொண்டு போயிட்டா, நீ அசுர ராட்சசர்களை அழித்தது போல எங்கள் வறுமையையும் ஒழித்து நஷ்டத்தையும் ஒழித்து எதிரிகளையும் ஒழித்து இழந்த காசை பெற்றுக் கொடு. அப்போ அந்த ராவணன் சீதையை அபகரித்த போது அவனை அழித்து சீதையை மீட்டாய் அல்லவா, இரண்யகசிபு பிரகலாதனை துன்புறுத்திய போது அவனை அழித்து பிரகலாதனை காப்பாற்றினாய் அல்லவா, அதுபோல நஷ்டம் இது போன்ற பல சிக்கல்களால எங்க காசெல்லாம் போயிடுத்து எங்கள் எதிரிகளை அழித்து எங்கள் காசையெல்லாம் நீ மீட்டு கொடு, அதுக்காக அசுரர் இராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசா போற்றி அப்படின்னு இவா வழிபடுறாளாம். இது ரெண்டாவது கேட்டகரி.
முதல் கேட்டகிரி அப்பதான் புதுசா பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறார். அவர் என்ன பண்றாராம், பாசுரத்தின் முதல் வரி அண்ட குலத்துக்கு அதிபதியான இருடிகேசா போற்றிங்கிறாராம். நீ அண்ட குலத்துக்கெல்லாம் அதிபதியா இருக்கியே, எத்தனை அகிலாண்ட கோடி பிரம்மாண்டங்கள் அத்தனைக்கும் நீ நாதனா இருக்க, கொஞ்சம் எனக்கு ஒரு பதவி தரக்கூடாதா? அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக்கன்னு பதவி இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு சீஃப் மினிஸ்டர், ஒரு பிரைம் மினிஸ்டர், இல்ல ஒரு யூஎன்ஓல ஒரு பெரிய பதவி, இப்படி ஏதாவது ஒண்ணு கொடுக்கப்படாதோ, அல்லது வட்டம் மாவட்டம் ஏதோ ஒரு பதவி அந்த மாதிரி எனக்கு கொடுக்கக்கூடாதோ? புதுசா இனிமேதான் அவர் சம்பாதிக்க போறார், அதனால எனக்கு ஒரு பதவி கொடுன்னு அவர் பெருமாள்கிட்ட கேட்கிறாராம். அதனால என்ன சொல்றார், அண்டக்குலத்துக்கு அதிபதியாகிய இருடிகேசா போற்றி. எல்லாம் பெரிய பெரிய பதவியில உட்கார்ந்துருக்கப்பா, என் லெவலுக்கு ஒரு பதவி கொடு, நான் புதுசா பணம் சம்பாதிக்கிறேங்கிறார். இந்த பக்கம் இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசா போற்றி, நீ அந்த எதிரிகள் எல்லாம் வீழ்த்தின, நான் இழந்த காசையும் கொஞ்சம் மீட்டு கொடுக்க மாட்டியா அப்படின்னு இவர் கேட்கிறார். இந்த இரு விதத்தில் அப்ப இந்த பாசுரத்தை பிரிச்சுக்கோங்க. அண்ட குலத்துக்கு அதிபதியாகிய இருடிகேசா போற்றி என்று இருடிகேசன் தனக்கு தொண்ட குலத்தில் உள்ளீர். இந்த பக்கம் அசுரர் இராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்ட குலத்தில் உள்ளீர். ரெண்டு குரூப்பையும் சேர்த்து அழைக்கிறார் பெரியாழ்வார். தொண்ட குலத்தில் உள்ளீர். அப்படிப்பட்ட தொண்டர்களே, பணத்தை வேண்டி பெருமாளிடம் வரக்கூடிய அடியார்களே, நீங்க என்ன பண்ணணும்னா வந்து அடி தொழுது, நீங்கள் வந்து பெருமாள் திருவடிகளை வணங்குங்கள். அதுக்காக பெருமாளை வணங்குறத விட்டுடாதீங்க. செல்வத்தில் உள்ள ஆசையத்தான் விட சொன்னேன், பெருமாளை விட்டுடக்கூடாது. அதனால வந்து அடி தொழுது பெருமாளுடைய திருவடிகளை வணங்குங்கள். ஆனா அவ கேட்டாலாம், எங்களுக்கு வணங்கினாலே ஏதாவது ஒண்ணு இப்படி ஒண்ணு கேட்கணும் தான் தோன்றுகிறது, நாங்க என்ன பண்றதுன்னு கேட்டா பெரியாழ்வார் சொன்னார், ரொம்ப சிம்பிள். உலகியல் செல்வம் கொடுக்கணும்னா அது பெருமாளே கொடுப்பார், நீங்க கேட்க வேண்டாம். நீங்கள் வருவது பகவானுக்கு கைங்கரியம் பண்ணணுங்கிற பிரார்த்தனை. வைகுண்டம் போய் என்றென்றும் பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும், அதையே பிரார்த்தித்து வாருங்கள்னார். அந்த பக்குவம் வரலையேன்னா பெரியாழ்வார் சொன்னார், பக்குவம் வரணும்னா என்ன பண்ணணும்னா சரீரத்தால் வந்து அடி தொழுது அவன் திருவடிகளை வணங்கணும். வாயால என்ன பண்ணணும்னா ஆயிர நாமம் சொல்லி, வாயால ஆயிரம் திருநாமங்கள், விஷ்ணு சகசிரநாமம் இருக்கிறதே, சங்கரா தொலைக்காட்சியிலையும் கவசம் கனெக்டிலையும் ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள்னு நிகழ்ச்சி வந்தது இல்லையா, அதுல ஒவ்வொரு திருநாமத்தையும் சொல்லுங்கள். ஏன்னா யானி நாமானி கௌணானி விக்யாதானி மகாத்மனஹா, அதாவது அந்த ஒவ்வொரு திருநாமமும் பகவானுடைய ஒரு ஒரு குணத்தை சொல்றது. விஸ்வம்னா பகவான் பூர்ணமானவன், விஷ்ணுகுன்னு சொன்னா எங்கும் நிறைந்தவன், வஷட்காரகானா எல்லோரையும் கட்டுப்படுத்தி கண்ட்ரோல் பண்றவன், பூத பவ்ய பவத் பிரபுகுன்னா கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் எல்லா காலத்துக்கும் அவன்தான் தலைவன், பூத கிருத் உலகத்தை படைத்தவன், பூத பிருத் எல்லோருக்கும் உணவளிப்பவன், பாவகா உலகமெங்கும் அவன்தான் நிறைந்திருக்கிறான், பூதாத்மா எல்லோருக்கும் உள்ளே அந்தராத்மாவா அவன்தான் இருக்கான், பூத பாவனகா அவன்தான் போஷாக்கு தருகிறான். இதை ஒன்னொன்னையும் கேட்கும் போது என்ன ஆயிடும்னா, ஓ இப்ப இவ்வளவு குணங்கள் பகவானுக்கு இருக்கா, அவனை அனுபவிக்கணும் தொண்டு செய்யணுங்கிற எண்ணம் தானா வந்துரும். அப்ப அல்பமான விஷயத்தில் உள்ள ஆசை நீங்கி பகவானுக்கு தொண்டு செய்யணுங்கிற ஆசை டெவலப் ஆகணும்னா நீங்க என்ன பண்ணணும்? ஆயிர நாமம் சொல்லி வாயார சகஸ்ரநாமத்தை சொல்லுங்கள். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள் டெய்லி கேளுங்கோ. கேட்டுண்டே இருந்துட்டோம்னா மனசு பகவானிடத்தில் ஈடுபட்டு விடும். அப்போ உடலால் வந்து அடி தொழுது பகவானை வணங்குங்கள், வாயால் ஆயிர நாமம் சொல்லி சகஸ்ரநாமம் சொல்லுங்கள். பெரியாழ்வார் பாருங்க, திருப்பல்லாண்டு வந்து ரொம்ப ஆழமான ஒரு பிரபந்தம். இந்த ஆத்மாவை நாடுபவன் பகவான் பக்கம் திரும்பணும்னா நமோ நாராயணாய சேர்த்து சொல்லணும்னார். செல்வத்தை நாடுபவன் பகவான் பக்கம் திரும்பணும்னா சகஸ்ரநாமம் சொல்லணுங்கிறார். அப்போ வந்து அடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி, அப்போ உடலால் பகவானை வணங்கி வாயால் ஆயிர நாமம் சொல்லிட்டா மனசு என்னாகுமா? பண்டை குலத்தை தவிர்ந்து. பண்டை குலம், இந்த இடத்துல குலம்னா தன்மைன்னு அர்த்தம். பண்டை குலம்னா முன்பு இருந்த தன்மை, அதாவது செல்வத்தையே நாடுதல், செல்வத்தையே நாடுதல், பண்டை காலத்தில் இருந்த குலமாகிய அந்த தன்மை தவிர்ந்து அது தானே உங்களை விட்டு நீங்கிவிடும். அதனால அந்த தன்மையை, செல்வத்தை நாடும் தன்மையை விட்டுவிட்டு பெருமாள்கிட்ட வாருங்கள். பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினே. இப்படி சகஸ்ரநாமத்தை சொல்லிண்டு பெருமாள்கிட்ட வந்தோம்னா ஒரு பல்லாண்டு பாடினா திருப்தி வராதான். பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும் என்று தோன்றும். என்மினே வாருங்கள் வந்து சொல்லுங்கள் என்று அழைக்கிறார் பெரியாழ்வார். இந்த பாசுரத்துல என்ன அழகுன்னா, நாலு குலம் இருக்கும். ஆனா நாலு குலத்துக்கும் வெவ்வேறு அர்த்தம். அண்ட குலத்துக்குன்னா கூட்டமாக இருக்கும் பிரம்மாண்டம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இண்டை குலம்னா நெருக்கமாக கூடியிருக்கக்கூடிய அசுர ராட்சசர்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தொண்ட குலம் என்று சொன்னால் பக்தர்கள் ரெண்டு கோஷ்டியா, அதாவது செல்வத்தை விரும்புவோர் ரெண்டு குரூப்பா இருக்காங்க. ஒருத்தன் இழந்த செல்வத்தை பெறணும்னு நினைக்கிறான், இன்னொருத்தன் புதுசா செல்வத்தை அடைய நினைக்கிறான். அதுக்கப்புறம் பண்டை குலம்னா முன்பு இருந்த மனோபாவம் தன்மைன்னு அர்த்தம். அப்ப அந்த குலம்ங்கிற வார்த்தையை பாருங்க, தமிழை வளர்த்தவர்கள் ஆழ்வார்கள் எவ்வளவு அழகா பயன்படுத்தியிருக்காரு பாருங்க. அதனால அண்ட குலத்துக்கு அதிபதியாகி அசுரர் இராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்து அடிதொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினே. அதனால ஒரு பக்கம் இழந்த செல்வத்தை மீண்டும் பெறணும்னு நினைக்கிறவன் அசுரர் இராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசா போற்றி அப்படின்னு வணங்கி கொண்டிருக்கிறார். இந்த பக்கம் புதுசா செல்வம் அடைய நினைப்பவர் எனக்கு பதவி கொடு, அண்ட குலத்துக்கு அதிபதியாகிய இருடிகேசா போற்றின்னு வணங்குகிறார். இப்படிப்பட்ட தொண்ட குலத்தில் உள்ளீர் செல்வத்தை விரும்பி பகவானை வழிபடக்கூடிய அந்த தொண்டர்கள் கோஷ்டியில் இருப்பவர்களே வந்து அடிதொழுது சரீரத்தால் பெருமாளை வணங்குங்கள். ஆயிர நாமம் சொல்லி வாயார சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், பெருமாளுடைய ஆயிரம் திருநாமங்களை சொல்லுங்கள். சொன்னால் பண்டை குலத்தை தவிர்ந்து உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த பண்டைய தன்மை, பழைய தன்மை, செல்வத்தை நாடும் தன்மை மாறும். பெருமாளுக்கு தொண்டு செய்ய வேண்டும்ங்கிற எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை பெற்று பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினை மீண்டும் மீண்டும் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுங்கள் என்று இவர்களையும் அழைத்து விட்டார். இப்போ இதற்கான ஆங்கில version, O aspirers of wealth who worship the Lord of all universes, O those who want to regain the wealth and worship the Lord who destroyed the demons and evil forces, chant the thousand names of the Lord, worship the lotus feet of the Lord, join with the group of servants of the Lord, leave away your previous aspirations on worldly things and sing Pallandu to the Lord. ஆக இப்போ மூணு கோஷ்டியா அடியார்களை அழைச்சுட்டார். ஒண்ணு, பகவானையே விரும்பி தொண்டு செய்ய விரும்புவோர் வாழாட்பட்டு பாசுரத்துல அழைத்தார். ரெண்டு, ஆத்மானுபவத்தை விரும்புவோர் ஏடு நிலத்தில் பாசுரத்துல கூப்பிட்டுட்டார். செல்வத்தை விரும்புவோர் அண்டக்குலத்துக்கு பாசுரத்துல கூப்பிட்டுட்டார். இனி அடுத்த மூன்று பாசுரங்கள்ல இவர்கள் ஒவ்வொருவராக பெரியாழ்வார் கோஷ்டியில் வந்து சேரப்போகிறார்கள். அப்படியே வரிசையா மூணு பாசுரம் வரப்போறது. அடுத்தடுத்த பகுதிகளில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
அண்டக்குலத்துக்கதிபதியாகி அசுரர் இராகதரை இண்டை குலத்தை எடுத்துக் களைந்த இருடீகேசன் தனக்கு தொண்ட குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்பினே பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்பினே.